babka அப்படின்னு சொல்லிட்டு ஒரு bread இருக்கு. அது வந்து போலண்ட் யுக்ரைன்லேருந்து வந்தது. ரொம்பவே ஃபேமஸான யூரோப்பியன் bread. ஆனால் சாக்லேட் babka அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஒரு பின்னல் மாதிரி பண்ணிட்டு உள்ள chocolate லேயர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு பண்ணியிருப்பாங்க. Bread international breads எல்லாம் உங்களுக்கு லேர்ன் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு இன்டர்நேஷ்னல் bread தான், யூரோப்பியன் bread. ஸோ இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோன்னு கூட நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. உங்களோட ஃபீட்பேக்கை பொறுத்து இன்னும் நிறைய internationalbreads கூட நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணலாம். இப்போ நாம இந்த ரெசிபிக்குள்ளே போயிடலாம். முதல்ல வழக்கம் போல் ஈஸ்ட்டை வந்து ஃப்ளை ஃபெர்மெண்டேஷன் பண்ண போகிறோம். அஞ்சு கிராம் ஈஸ்ட் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு சர்க்கரையும் சேர்த்துடலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுருவோம், ஃபெர்மெண்ட் ஆகட்டும். வீடியோக்காக சின்ன ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதனால் இரநூறு கிராம் மைதா எடுத்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு ஹை க்ளூட்டன் ஃப்ளார் தான் யூஸ் பண்ணோம். ஆனால் நம்மகிட்ட இருக்கிறது வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளார். அதனால் நாலு கிராம் க்ளூட்டன் சேர்த்துறேன். நாலு கிராம் உப்பு சேர்த்துடலாம். பத்து கிராம் சர்க்கரை சேர்த்துறேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். இதில் ஐம்பது கிராம் சர்க்கரையும் நாற்பது கிராம் தண்ணியும் இருக்குது. அதில் ஒரு சின்ன பீஸு சின்னமன் ஸ்டிக் போட்டுறேன். இதை சுகர் சிரப் ரெடி பண்ணணும். சுகர் சிரப் ரெடியான உடனே ஆஃப் பண்ணிடுங்க. அது பாட்டுக்கு ஒரு சைடு இருக்கட்டும். ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இப்போ இதை சேர்த்துடலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற டோ வந்து ரொம்ப ரிச்சானது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை முட்டை சேர்க்குறேன். ஏற்கனவே ஒரு முட்டையை வந்து உடச்சிட்டு லைட்டாக விஸ்க் பண்ணி வச்சுருக்கேன். ஐம்பது மில்லி அளவுக்கு பால் சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணலாம். இதில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு. உங்கள்கிட்ட மிக்சிங் மிஷின் இருந்ததுன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா டேபிளில் போட்டுட்டு நல்லா நீட் பண்ணுங்கள். அப்போ தான் க்ளூட்டன் டெவலப் ஆகும். இப்படி ஒரு டோவாக ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இதில் இருபது கிராம் பட்டர் சேர்த்துறேன். இதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். நான் முதலே சொன்ன மாதிரி ரிச்சான dough. So butter, egg, milk எல்லாமே சேர்க்கணும். ஸோ அதனால தான் வந்து ஈஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். யூஸ்வலாக நாலு கிராம் சேர்ப்போம், அஞ்சு கிராம் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி ஸ்மூத்தான டோவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து எப்பயுமே அந்த பால் மாதிரி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இப்படி லாங்காக வச்சுக்கோங்க. அதுக்கு ரீசன் இருக்குது. இப்போ இதை கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டுக்கு விட்டுடலாம், மூடி வச்சுருவோம். பல்க் ஃபெர்மெண்டேஷன் ஆயிடுச்சு. இப்போ இதை ஃபினிஷ் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இப்படி நாக் பேக் கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ளார் கீழே டஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ இதை ஷீட் பண்ணணும். நமக்கு வந்து அதிகமாக ரெக்டாங்கிளாக லாங்காக இருக்கிற மாதிரி ஷீட் பண்ணணும்.
இந்த மாதிரி ரெக்டாங்கிளாக நல்லா நீளமாக ஷீட் பண்ணிக்கோங்க, போதுமான அளவு திக்னஸில். இந்த எட்ஜஸ் மட்டும் தின் பண்ணிடுங்க. இந்த தின் பண்ண இந்த எட்ஜஸில் மட்டும் இந்த மாதிரி வாட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் வந்து நம்ம சீல் பண்ணுவோம். அடுத்ததாக அந்த எட்ஜஸ் தவிர மற்ற இடத்துல எல்லாம் அந்த பட்டர் இருக்கு இல்லையா, மெல்ட் பண்ண பட்டரை கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இது அந்த உள்ளே நம்ம சேர்க்குற சாக்லேட்டோடு சேர்ந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இதில் chocolate ட்ரஃபிள் சேர்க்கணும். இது ஒன் is to one recipe, ஏற்கனவே நான் செஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில்டாக வீடியோ வேறு ஏற்கனவே பப்ளிஷ் பண்ணியாச்சு. அதனால் இதில் இன்னொரு தடவை காமிச்சு டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. ஸோ அந்த ட்ரஃபிளை வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கணும். இது எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. இந்த எட்ஜில் மட்டும் நான் சேர்க்கலை, ஏன்னா அங்கே தான் வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி சீல் பண்ண போகிறோம். இப்போ இதை இந்த மாதிரி சுற்றிட்டே வரணும். கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்கும், ஏன்னா chocolate யூஸ் பண்ணுறோம் இல்லையா. இதை அப்படியே முடிஞ்ச அளவுக்கு டைட்டாக சுற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்துருந்தோம் இல்லையா, அதை தண்ணி சேர்த்ததுனால இந்த இடத்துல வந்து நல்லா ஒட்டிடும். ஸோ ஓப்பன் ஆகாமல் இருக்கும் அது. அதுக்கு தான் இப்போ இதை என்ன பண்ணோம்னா மூணு ஈக்குவலாக மூணு பீஸாக இதை நாம் டிவைட் பண்ணோம். ஸோ அதுக்கு நீங்கள் அளவு வச்சுக்கோங்க லைட்டாக. இப்போது மூணு பீஸ் ஆயிடுச்சு இல்லையா. இந்த மூணு பீஸை என்ன பண்ணோம்னா ஒரு பின்னல் மாதிரி செய்யணும். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மூணு பின்னல் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டைலில் இந்த மாதிரி செய்யணும். பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இது வந்து வேணும்னா அங்கங்கே நீங்கள் இப்படி கட் பண்ணி கூட விட்டுக்கலாம். இந்த ட்ரேயை ஏற்கனவே க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை அந்த ட்ரேயில் வச்சிட்றேன். மேலே லைட்டாக அங்கங்கே அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் bread மோல்டு, இந்த ஸ்கொயர் bread செய்கிறோம் இல்லையா, அந்த bread மோல்டில் போட்டுட்டு ஒரு bread லோஃப் மாதிரி செய்யணும்னா கூட செய்யலாம். இல்லை இந்த மாதிரி ட்ரேயில் வச்சு செய்யணும்னாலும் செய்யலாம். இந்த அவன் வந்து ஆஃபில் தான் இருக்குது, ஆன் பண்ணல. வெளியில் வச்சா ட்ரை ஆயிரும் இல்லையா, அதனால இதுக்குள்ளே வச்சுட்டு ப்ரூஃபிங் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃபெர்மெண்ட் ஆயிடுச்சுங்க. இதை வந்து பேக் பண்ணுறதுக்கு முன்னால் எக் வாஷ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் வெஜிடேரியன் அப்படின்னா ரெசிபியில் முட்டையை அவாய்ட் பண்ணிட்டு இது மேலேயும் மில்க் வாஷ் கொடுத்துக்கோங்க. பட் ட்ரெடிஷ்னலாக இது இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி தான் செய்கிறோம். chocolate ஸ்ப்ரிங்கிள்ஸ் கிடைக்கும், அது கூட சமயத்தில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி பேக் பண்ணுவாங்க. நம்ம அப்படியே பேக் பண்ண போகிறோம். இதை இரநூத்தி இருபதுல பேக் பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் ரைஸ் ஆகி நல்லா பெருசாகும். ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துருவோம். இது ஆல்மோஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்கு பேக்கிங். இது வெளியில் எடுத்த உடனே என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த சுகர் சிரப் காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து இது மேலே ஒரு கோட்டிங் கொடுத்துடணும்.
Bread மோல்டில் போட்டிங்கன்னா அந்த ஒரு ஷேப்லேயே வரும். இது நான் வெளியில் வச்சு இப்படி பேக் பண்ணதுனால கொஞ்சம் ப்ராடாக இருக்குது, அவ்வளோதான். உள்ளே எப்படி இருக்குன்ட்டு இதை கட் பண்ணி பார்க்கலாம். லேயர்ஸ் எல்லாம் எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த லேயர்ஸ் லேயர்ஸாக வந்திருக்கும் சாக்லேட்ஸ் எல்லாம். கட் பண்ண கட் பண்ண டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி லேயர்ஸாக வந்துக்கிட்டே இருக்கும். இவ்வளோதாங்க அந்த ரெசிபி. இதை நான் சொன்ன மாதிரியே bread மோல்டில் போட்டுட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த ஷேப் மட்டும் அந்த bread மாதிரி வரும். அதே சமயம் உள்ளே வந்து அந்த லேயர் லேயராக வரும். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல லேயராக வந்திருக்கும். ஏன்னா bread மோல்டில் போடல அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளாட்டாக வரும், அவ்வளோதான். ஸோ இது நம்ம part of international breads part one. ஃபர்தராக இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எதனா டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.